ஒரு கருவி கிடையாது, அது ஒரு டூல் கிடையாது, அது ஒரு அடையாளம். மொழி என்பது ஒரு இனத்தின் அடையாளம். ஒரு மொழி அழிக்கப்படும் என்றால் அந்த இனம் அழிந்து போகும் என்பதுதான் இந்த உலகத்தின் நிதர்சனம். எந்த நாடெல்லாம் அழிஞ்சு போயிருக்கு நீங்க பாத்தீங்கன்னா, எந்த நாடுகளின் தாய்மொழி அடக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு அழிக்கப்பட்டிருக்கிறதோ அந்த நாடு அழிஞ்சு போகும். ஒவ்வொரு மொழிக்கும் ஒரு வரலாறு இருக்கிறது, ஒவ்வொரு மொழிக்கும் ஒரு கலாச்சாரம் இருக்கிறது. ஒன்றும் இல்லை சார், தண்ணி கொடுங்களேன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, இப்படி கையை எடுத்து சொல்லுவோம், தண்ணி கொடுங்களேன் தண்ணி கொடுங்களேன்னு சொன்னா தருவாங்கல்ல. தண்ணி கொடுங்களேன்னு ஏன் விரலை இப்படி வச்சு சொல்றோம் தெரியுமா? இது இந்த மொழி தோன்றுவதற்கு முன்னாலேயே நாம பழகிய சைகை மொழி, இப்படி கேட்டு பழகி இருக்கோம். இப்ப மொழி வந்த பிறகு என்ன சொல்றோம்? தண்ணி கொடுங்க அப்படிங்கிறோம். அப்போ இந்த மொழி சைகையில இருந்து வார்த்தைக்கு வந்திருக்கு. நீர் அப்படிங்கறத நம்மால் கண்டுபிடிச்சிட்டான். தண்ணிங்கிறதுக்கு நீர். ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு வரலாறே இருக்குது. நம்மால் என்ன சொன்னாங்க, வெப்ப நாட்டுல வாழ்றதுனால தண்ணீர் கொடுங்கன்னு பழகும். நீர் கொடுங்கன்னே கேட்டாலே அது தண்ணி தானே. ஆனா தண்ணீர் அப்படின்னா என்ன அர்த்தம்? குளிர்ச்சியான நீர். ஏன்னா நம்ம வெப்ப நாட்டுல வாழ்றோம். குளிர் நாட்டுல நீங்க போனீங்கன்னு வைங்களேன், நீங்க வந்தோடனே என்ன சொல்லுவாங்க? வார்ம் வெல்கம்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் வெப்பமான welcome. ஏன்? அந்த நாடெல்லாம் குளிர் நாடு. அப்ப ஒவ்வொரு வார்த்தைக்குள்ளேயும் அந்த நாட்டுடைய தட்பவெட்ப சூழல் முதற்கொண்டு அடங்கி இருக்கிறது. அப்ப நம்ம தமிழ்ல இருக்க ஒவ்வொரு வார்த்தைக்கும் இவ்வளவு பெரிய ஆழமான அர்த்தம் இருக்கிறது, அடையாளம் இருக்கிறது. ஆனா இன்னைக்கு நம்ம பிள்ளைகள் தமிழில் பேசுகிறார்களா? நிறைய பள்ளிக்கூடங்களில், தமிழ் பிள்ளைகள் படிக்கிற பள்ளிக்கூடங்களில் தமிழில் பேசினாலே அபராதம் என்கின்ற நிலைமை இன்றைக்கும் இருக்கிறது என்றால் நம்ம அடுத்த தலைமுறைக்கு எப்படி மொழியை கொண்டு செல்ல முடியும்? நம்மளுக்கும் விருப்பம் இல்லை, சொல்லிக் கொடுக்கிறவங்களுக்கும் தமிழை கொண்டு போய் கொடுக்க விருப்பம் இல்லை. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? அமெரிக்கா மொத மொத நிலவுக்கு ஆள் இல்லாத ஒரு விண்கலத்தை அனுப்புச்சு. அந்த விண்கலத்துக்கு பேர் பயனியர் விண்கலம். ஆளே இல்லாம அந்த விண்கலம் நிலாவுக்கு போய் இறங்கும். இப்ப நிலாவுக்கு போய் இறங்கி அது திறக்கும். ஒருவேளை நிலால மனுஷன் இருந்தாம்னா, அந்த விண்கலத்துக்குள்ள வந்து பார்த்தாம்னா அவனோட தொடர்பு கொள்வதற்கு ஒரு கடிதம் எழுதுறாங்க. எந்த மொழியில எழுதுறது சார்? நிலால மனுஷன் வாழ்ந்தான்னா அவன் எந்த மொழியில பேசுவான்? உடனே அமெரிக்காக்காரங்க ஒரு பெரிய லிஸ்ட் எடுக்கிறாங்க. உலகம் முழுக்க ஆயிரக்கணக்கான மொழிகள் இருக்கிறது. ஆனா அவங்க ரொம்ப தேர்வு செஞ்சு உலகத்தின் தொன்மையான பழமையான எங்கே மனிதர்கள் வாழ்ந்தாலும் இந்த மொழியை பேச வாய்ப்பு இருக்கிறதுன்னு ஒரு லிஸ்ட் எடுக்கிறாங்க. அதுல 14 மொழிகளை தேர்வு செய்கிறார்கள். அந்த 14 மொழிகளில் ஒன்று நம்முடைய தாய்மொழியாகிய தமிழ் மொழியை அவர்கள் தேர்வு செய்கிறார். தமிழ்ல ஒரு கடிதத்தை எழுதி அந்த விண்கலத்துல ஒட்டியாச்சு. அமெரிக்காக்காரன் நினைக்கிறான், நிலாவுல மனுஷன் வாழ்ந்தா கூட ஒருவேளை அவன் தமிழ் பேசுபவனாக இருக்கக்கூடும் என்று அமெரிக்காவில் இருப்பவர்கள் நம்புகிறார்கள். ஆனால் தமிழ் நிலத்தில் தமிழ் பேச தயங்குகிற ஒரு தலைமுறையை நாம் இன்றைக்கு வளர்த்து இருக்கிறோம் என்றால் மொழி சார்ந்த அக்கறை இன்றைக்கு நம்மிடத்தில் இல்லை. மொழி படிப்பு படிப்பதற்கு இன்னைக்கு ஆட்களே கிடையாது. அவங்க தமிழ் டிபார்ட்மெண்ட் தான் நினைக்கிறேன் அக்கா.
இன்னைக்கு தமிழ் படிப்பதற்கு கல்லூரியில போய் பாருங்க, தமிழ் டிபார்ட்மெண்ட்டுக்கு கெஞ்சி கெஞ்சி ஆள் எடுக்கிறாங்க, கெஞ்சி கெஞ்சி ஆள் எடுக்கிறாங்க. அப்ப அந்த அளவுக்கு ஒரு தாய்மொழியை படிப்பதில் பிள்ளைகளுக்கு விருப்பம் இல்லை. ஹிந்தி படிக்கிறாங்க, பிரெஞ்சு படிக்கிறாங்க, ஜப்பானீஸ் படிக்கிறாங்க. படிக்கலாம், தவறில்லை. எத்தனை மொழி படிச்சாலும் அத்தனை மனிதனுக்கு நீங்கள் சமம். ஆனால் தாய்மொழியை தொலைத்து விட்டீர்கள் என்றால், தாய்மொழியை மறந்து விட்டீர்கள் என்றால் நீங்கள் மனிதராக இருப்பதற்கே வாய்ப்பில்லை என்பதை நாம் அடுத்த தலைமுறைக்கு கற்றுக் கொடுக்காத காரணத்தினால் இன்னைக்கு காலம் எவ்வளவு மாறி இருக்குன்னா, கைவீசி நடந்த காலம் அன்னைக்கு, கைபேசியோடு நடக்கிற காலம் இன்னைக்கு. அன்னைக்கெல்லாம் ஆஸ்பத்திரிக்கு போனோம்னா என்ன ஆகுமோன்னு பயப்படுவோம். இப்ப ஆஸ்பத்திரிக்கு போனா எவ்வளவு ஆகுமோன்னு பயப்படுவோம். ஒன்றும் இல்லை, இப்ப அமெரிக்கால உள்ள தாய்மார்கள்லாம் நைட்டு தூங்கும் போது அவங்க பிள்ளைகள்கிட்ட சொல்லுவாங்களாம், குட் நைட் டியர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்களாம். லண்டன்ல இருக்க தாய்மார்கள் அவங்க பிள்ளைகள்கிட்ட சொல்லுவாங்களாம், ஸ்வீட் ட்ரீம்ஸ், நல்ல கனவுகளோட தூங்குடா மகனேம்பாங்களாம். நம்ம தமிழ்நாட்டில் இந்தியாவில் இருக்க தாய்மார்கள்லாம் நைட்டு பிள்ளைகள்கிட்ட சொல்றாங்க, அந்த மொபைல் போனை தூக்கி வச்சுட்டு படுக்கிறியா, நான் உன்னை கொல்லவா? அப்ப எந்த அளவுக்கு ஒரு அறிவியல் கண்டுபிடிப்பு மேல நாம் அடிமையாகி இருக்கிறோம். அப்ப இந்த ஒரு சின்ன பொருளுக்குள் நம்ம வாழ்க்கையை அடிமையாக்கி விட்டால் நாம எப்படி இலக்கியத்தின் பக்கம், வாசிப்பின் பக்கம், புத்தகத்தின் பக்கம் வருவோம் என்பது ஒரு பெரிய கேள்வியாக இருக்கிறது. அன்னைக்கெல்லாம் வீட்டில் இருக்க பெரியவங்க ராமாயணம் கற்றுக் கொடுப்பாங்க, மகாபாரதம் கற்றுக் கொடுப்பாங்க. பார்த்துருக்கிறீங்களா? நம்ம தாத்தா பாட்டி பள்ளிக்கூடத்துக்கு போனதில்லை, படிச்சதில்லை. ஆனா எல்லாருக்கும் ராமாயணம் தெரியும், எல்லாருக்கும் மகாபாரதம் தெரியும். எப்படி? அது இந்த மண்ணின் கலாச்சாரத்திலிருந்தே ஊறி இருக்கிறது. ஆனால் இன்னைக்கு பிள்ளைங்களுக்கு பொன்னியின் செல்வன் படம் தெரியுமே தவிர கல்கி எழுதின பொன்னியின் செல்வன் புத்தகத்தை இவர்கள் பார்த்திருக்கவாது செய்வார்களா? எங்க உலகத்தில் பெரிய கதை தோன்றின மண்ணும் இந்த இந்திய மண் தான். சின்னஞ்சிறிய கதை தோன்றின மண்ணும் இந்த மண்ணு தான். பெரிய கதை என்ன தெரியுமா? மகாபாரதம். பாரதத்தையே உள்ளடக்கிய கதை. அதுல அந்த மெயின் ஸ்டோரியை தவிர்த்துட்டு 200க்கு மேற்பட்ட கிளை கதைகள் உண்டு. பெரிய கதைனா மகாபாரதம். சின்னஞ்சிறிய கதை ஒண்ணு உண்டு தெரியுமா நம்ம ஊர்ல? சின்னஞ்சிறிய கதை நம்ம வீட்டுல இருக்க பாட்டி தான் சொல்லியிருப்பாங்க. என்ன கதை தெரியுமா? ஒரு ஊர்ல ஒரு நரியான், அதோட சரியான். இதுதான் சின்னஞ்சிறிய கதை. சின்னஞ்சிறிய கதைங்கிறதுக்காக அர்த்தம் இல்லாம இல்ல. ஒரு ஊருக்குள்ள நரி மாதிரி தந்திரம் செய்கிற ஒருவன் இருந்தால் போதும், அந்த ஊர் அதோட சரியா போகும். அப்ப கதைகள் மூலமாகவே நம்ம வாழ்வியலை மீட்டெடுத்த அந்த பெரியவர்கள் இன்றைக்கு வீடுகளில் இல்லை. அதனால் வழிகாட்டுவதற்கு ஆள் இல்லை. என்னுடைய நண்பர் ஒருத்தர் அவங்க அம்மா அப்பாவோட தான் இருக்கிறார், கூட்டு குடும்பமா இருக்கிறார், வேற வழி இல்லாம பிள்ளைகளை வளர்க்கறதுக்காக. அப்ப அவர் ஒரு நாள் சொன்னாரு, பெரியவர்கள் நமக்கு வாழ்க்கையை இலக்கியமாக கற்றுக் கொடுத்தார்கள் அப்படின்னு அவங்க வீட்டுல நடந்த ரெண்டு சம்பவத்தை சொன்னார். நான் அதை உங்களுக்கு சொல்றேன். அவருக்கு ஒரு பையன், ஒரு பாப்பா, குட்டி பாப்பா. இந்த பையன் ஏழாவதோ என்னமோ படிக்கிறான். ரெண்டு தெரு தள்ளி டியூஷன் போகணும்.
அவன் என்ன பண்றான், ஒரு நாள் டியூஷன் போனவன் தலை தெறிக்க வீட்டுக்கு ஓடி வந்திருக்கான். அப்பாட்ட சொல்றான், அப்பாப்பா அங்க ஒரு கருப்பு நாய் என்னை துரத்திட்டே வருது, நான் போக மாட்டேன் அப்படின்றான். அவர் சொல்றார், இந்த வழியா போனாதானே அது உன்னை துரத்துது, அந்த தெருவை சுத்தி போ, அந்த நாய் வராதுன்னு இருக்கார். சரின்னு அந்த தெருவை சுத்தி 2 நாள் போயிருக்கான். மூணாவது நாள் தாத்தா கூப்பிட்டு, ஏன்டா இங்க இருக்க டியூஷனுக்கு அங்கிட்டு கூடி போற அப்படின்னு. இல்ல தாத்தா, அங்க போனா ஒரு கருப்பு நாய் துரத்துது. உடனே இவர் என்ன பண்ணிருக்காரு, 5 ரூபாய்க்கு ஒரு பிஸ்கட் பாக்கெட் வாங்கி கையில கொடுத்து போகும்போது டெய்லி அந்த நாய்க்கு பிஸ்கட் போட்டுட்டே போன்ருக்காரு. 2 நாள் பிஸ்கட் போட்டுட்டே போயிருக்கான். மூணாவது நாள் கருப்பு நாயை வீட்டுக்கே கூட்டு வந்துட்டான். அந்த நாய் இவனுக்கு நண்பனாகி விட்டது. இந்த சம்பவத்தை அவர் சாதாரண விஷயம் தான் என்கிட்ட சொல்றாரு. நாம நம்முடைய அடுத்த தலைமுறைக்கு ஒரு பிரச்சனையிலிருந்து எப்படி தப்புவது என்பதை கற்றுக் கொடுக்கிறோமே தவிர ஒரு பிரச்சனையை எப்படி எதிர்கொள்வது என்பதை கற்றுக் கொடுக்கவே இல்லை. அதை மூத்த தலைமுறை சர்வ சாதாரணமாக செய்கிறது. வாழ்க்கையை அவங்க எப்படி கற்றுக் கொடுக்குறாங்க பாருங்க. அவங்க அம்மாவும் பேத்தியும் மகளும் பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த அந்த நண்பருடைய அம்மாவும் அவருடைய மகளும், சின்ன பாப்பா, அது வந்து 2ஆப்போ 3ஆப்போ படிக்குது. அது பாட்டி கிட்ட கேட்குது, பாட்டி உனக்கு சிங்சான் தெரியுமா? சின்சானா தெரியாதுமா அப்படின்னு இருக்கு. என்ன சின்சான் கூட தெரியாதா? டோரா தெரியுமா அப்படின்னு இருக்கு. தெரியாது. புஜ்ஜி தெரியுமா? தெரியாதுடா அப்படின்னு இருக்காங்க. சோட்டா பீமாவது தெரியுமா? பாட்டி ரொம்ப எரிச்சல் ஆயிடுச்சு. வாசல்ல, நம்ம வீட்டு வாசல்ல ஒரு மரம் இருக்குல்ல, அந்த மரத்துக்கு என்ன பேர் தெரியுமா அப்படின்னு இருக்கு. அந்த பிள்ளை சொல்லியிருக்கு ட்ரீ அப்படின்னு இருக்கு. ட்ரீ வந்து மரம் தான், அந்த மரத்துக்குன்னு ஒரு பேர் இருக்கு, அது என்ன அப்படின்னு கேட்டிருக்கு. அந்த பிள்ளை எனக்கு தெரியாது அப்படின்னு இருக்கு. இந்த பாட்டி சொல்லியிருக்காங்க, அந்த மரத்துக்கு பேரு வாகை மரம், இலையெல்லாம் பெருசா இருக்கும், நல்ல நிழலா இருக்கும். இந்த மரத்துல தான் உங்க அப்பாவை தொட்டில் கட்டி தூங்க வச்சோம், உங்க அண்ணனையும் இதுல தான் தொட்டில் கட்டி தாளாட்டினோம், நீயும் இந்த மரத்துல தான் தொட்டில் கட்டி தூங்குன. உன் வீட்டு வாசல் நிக்கிற ஒரு மரத்தின் பெயர் உனக்கு தெரியவில்லை, எங்கேயோ இருக்க டோராவோட பேர் தெரியுது, சிங்சாங்குடைய பேர் தெரியுது, சோட்டா பீமோடைய பேர் தெரியுது, ஏன் பாப்பா இப்படி வளர்ந்துருக்கன்னு பாட்டி கேட்டாங்க. அப்போ நம்முடைய குடும்பங்கள் நம்மை சுற்றி இருக்கிற மனிதர்களை, மரங்களை, உயிரினங்களை தன் உறவுகளாக பார்க்க கற்றுக் கொடுத்தார்கள். ஆனா இன்னைக்கு அவங்களுடைய நவீன வாழ்க்கை எங்கேயோ இருக்கிற விஷயமெல்லாம் தெரிகிறது, பக்கத்தில் இருக்கிற விஷயம் அவர்களுக்கு தெரியவில்லை. இன்னைக்கு வாழ்க்கை அப்படி.